Friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து செவன்த்து ஸ்டாண்டர்ட் செகண்ட் டேர்மில் இருக்க செகண்ட் யூனிட்டில் இருக்க லெசன் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம Top seven Tamil அகாடமியில் நியூவாக வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், ஃபாஸ்ட்டு டெஸ்ட் பேட்ச்சு. ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் பார்த்திங்கன்னா டெஸ்ட்டு மட்டும்தான் வந்து நம்ம கண்டக்ட் வந்து பண்ண போகிறோம். ஸோ நான் ஆல்ரெடி படிச்சுட்டேன், டெஸ்ட்டு மட்டும் எழுதி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பேட்ச்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. பேட்ச் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கோம், பிடிஎஃப் வந்து கொடுத்துருக்கோம். பார்த்துட்டு ஜாயின் பண்ணுறவங்க சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. பேப்பர் ஒன்றுக்கு வந்து படிக்கிறீங்கன்னா பேப்பர் ஒன்றுக்கு தனியாக டெஸ்ட்டு ஷெடியூல் கொடுத்துருக்கோம், பேப்பர் டூக்கு தனியாக டெஸ்ட்டு ஷெடியூல் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் இருக்குது. பார்த்துட்டு பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்க சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இன்றைக்கி வந்து நம்ம செவன்த்து செகண்ட் டேர்மில் இருக்க செகண்ட் யூனிட் கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம், லெசன்ஸ் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட் லெசன் பாருங்கள், the last stone carver. The last stone carver prose வந்து பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ இது வந்து மூணு செக்ஷனாக பிரித்து கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு சிற்பியோட ஸ்டோரி தான் அது, ஓகேங்களா? ஸோ சிற்பி வந்து இருக்கார், அவருக்கு பையன் தான் வந்து இந்த பிங்க் கலர் சட்டை. ஸோ இந்த பையன் வந்து சலீம், ஓகேங்களா? ஸோ இவங்களை பற்றின ஸ்டோரி தான் இது. இவங்க மூணு கேரக்டர் தான் இந்த ஸ்டோரியில் வருவாங்க. ஃபஸ்ட்டு செக்ஷன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த சிற்பி, இந்த தாத்தா தான் வந்து சிற்பி, ஓகேங்களா? ஸோ இவர் தான் வந்து சிற்ப வேலைகள்லாம் வந்து ரொம்ப நல்லா வந்து இன்ட்ரெஸ்ட் எடுத்து செய்கிறாரு. ஸோ அவங்களுடைய தலைமுறை தலைமுறையாக வந்த ஒரு வேலை தான் இந்த சிற்பக்கலை அப்படின்றது. ஆனால் அவருடைய பையனான கோபால், அந்த பையனுக்கு வந்து இந்த வேலை செய்கிறதுல வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து கிடையாது. இன்னொரு கேரக்டர் சலீம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தாத்தாவால் ஒரு தத்தெடுக்கப்பட்ட பையன். ஆனால் அந்த பையனுக்கு வந்து இந்த சிற்பக்கலை, சிற்பங்கள் செய்கிறதெல்லாம் வந்து ஒரு ரொம்ப வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஓகேங்களா? இந்த பையன் வந்து, அதாவது அந்த தாத்தாவோட பையன் கோபால் வந்து இந்த வேலையை எனக்கு பிடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு கையில் இருக்க பொருளெல்லாம் தூக்கி போட்டு நான் வெளில போய் நிறையா சம்பாதிக்க போகிறேன் அப்படின்னு வந்து போயிடுவான். ஸோ இதுதான் வந்து இந்த ஃபஸ்ட்டு செக்ஷனுடைய ஸ்டோரி, ஓகேங்களா? கிளாசரி வந்து பார்க்கலாம். ஸோ கிளாசரியில் ஃபஸ்ட்டு பாருங்கள், காங்கஸ்டர்டு அப்படின்னா ஓவர் க்ரௌடட் அப்படின்னு அர்த்தம். அதாவது க்ரௌடுனா வந்து நெரிசல், ஓவர் க்ரௌடட் அப்படின்னா ரொம்ப நெரிசல் மிகுந்த இடம், அதான் வந்து காங்கஸ்டர்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அடுத்து கிரண்டட் அப்படின்னா மேடிய லோ சவுண்டு, லோ சவுண்டு அமைதியாக முணுமுணுத்துக்கிட்டே இருக்கிறது, முணங்கிக்கிட்டே இருக்கிறது. ஸோ அதை தான் வந்து கிரண்டட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா க்ரௌச்சிங்னா சிட்டிங் ஆன் ஹீல்ஸ் அப்படின்னு அர்த்தம். அதாவது கீழே கீழே பாதத்தை பார்க்குறது அந்த மாதிரி, ஓகேங்களா? ஸோ குனிகிறது, அதை கூட நம்ம எடுத்துக்கலாம். க்ரௌச்சிங்னா சிட்டிங் ஆன் ஹீல்ஸ். அடுத்து டெட்டர்மினேஷன் அப்படின்னா Firmness to do something, அதாவது எதுலேயும் வந்து நம்ம வந்து உறுதியாக இருக்கிறது. ஓகேங்களா? இதான் வந்து டெட்டர்மினேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ which of the two sentences given below conveys the following meaning? அதாவது மீனிங் வர மாதிரி இருக்க சென்டென்ஸை வந்து நம்ம வந்து செலக்ட் பண்ணணும். சென்டென்ஸ் ஒரு சென்டென்ஸ் அவங்க கொடுத்துருவாங்க. ஸோ அதே மீனிங் வர இன்னொரு சென்டென்ஸ் வந்து நம்ம சூஸ் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், stained by mark made on clothes or materials. அவங்க கொடுத்துருக்க சென்டென்ஸ் வந்து the white washed walls were stained by many monsoons. So monsoons அப்போல்லாம் வந்து அந்த ஒயிட் அந்த வால் வந்து என்ன ஆகுதுன்னா வாஷ் பண்ணுற மாதிரி கரப்பட்டுருது. அதுதான் வந்து சென்டென்ஸ். ஸோ இதுக்கு மேட்சாக இருக்க கீழே ஏபியில் எது வருதுன்னா ஏ தான் வருது. The walls were made dirty by rains. அதாவது ஸ்டெயின்டுனா கரை, டர்ட்டினா அழுக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மீனிங் வருதா, அதான் நம்ம செலக்ட் பண்ணணும். ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. ரெண்டாவது பாருங்கள், working for a pittance, working for very little money. அதாவது ரொம்ப அந்த கம்மியான ஒரு பணத்துக்காக வந்து வேலை செய்கிறது, இதான் மீனிங். ஸோ ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் பாருங்கள், I am tired of working for a pittance. அதாவது ரொம்ப கம்மியான சம்பளத்துக்கு வேலை செஞ்சு வேலை செஞ்சு நான் டயர்ட் ஆகிட்டேன். ஸோ இதுக்கு ஆப்டான சென்டென்ஸ் எதுனா பி தான். He did not want to work as he gets low income for his work. அதாவது லோ இன்கம் வரனால அவனுக்கு அந்த வேலை செய்கிறதுல என்ன இல்லைன்னா தேவையில்லை, இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ அந்த மாதிரி அர்த்தம். ஓகேங்களா? ஸோ மேட்ச் ஆகுதா? அதான் பிட்டன்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா அற்ப சம்பளம், சொற்ப சம்பளம், கம்மியான சம்பளம், இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்தது தேர்டு ஆஷ் அண்ட் பேல். அதாவது பார்த்திங்கன்னா சாம்பல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஆஷ் சாம்பல் கலர், ஸோ ஆஷ் கலர் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுதான். ஸோ அதே அதே அர்த்தம். ஸோ இது his face R Ashan, அதாவது அவங்க ஃபேஸ் வந்து ஒரு சாம்பல் நிறத்தில் இருக்குது, இல்லாட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப டல்லாக இருக்குது, இந்த மீனிங் தான் அது. ஸோ இதுக்கு ஆப்டான சென்டென்ஸ் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ தான். He looked pale and dull அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஏன் வந்து கிறங்கி போயிருக்கான், ஏன் டல்லாக இருக்கா, அந்த மீனிங் தான் வரும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது நாலாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரென்ச்சுடு. ட்ரென்ச்சுடுனா தரோலி வெட்டு, வெட்டுனா ஈரம், முழுசாக நனைஞ்சிருக்கிறது தான் வந்து நம்ம ட்ரென்ச்சட்னு சொல்லுவோம். ஸோ அவங்க கொடுத்துருக்க sentence he is drenched to the skin அப்படி கொடுத்துருக்காங்க. அதாவது முழுவதுமாக ஸ்கின்னு வந்து நனைஞ்சிருக்குன்னு. ஸோ இதுக்கு ஆப்டான சென்டென்ஸ் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆப் ஆப்டானது வந்து பி தான். ஓகேங்களா? பி தான். He is thoroughly wet, முழுவதும் நனைஞ்சிருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா?
இது பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எக்ஸாமில் கூட கேட்கலாம், நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு வேர்டு கொடுத்துருக்காங்க, அதுக்கு மீனிங் கொடுத்துருக்காங்க. அந்த மீனிங்க்கு ஏற்ற மாதிரி அவங்களே ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இன்னொரு சென்டென்ஸ் வந்து செலக்ட் பண்ணணும். இதுதான், ஓகேங்களா? ஸோ அடுத்தது செக்ஷன் டூவில் வந்து என்ன இருக்குன்னா, அந்த கோபால், கோபால்ன்றது இந்த தாத்தாவோட பையன், ஓகேங்களா? அவன் வந்து கோச்சிட்டு போயிடுறான். ஆனால் இவருக்கு வந்து அந்த சிலை செய்கிறதுல வந்து ரொம்ப வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. அவர் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கார். எப்படியாவது அந்த சிலையை வந்து நம்ம முடிச்சிடணும், ஃபினிஷ் பண்ணிடணும் அப்படின்ற எண்ணத்தில் இருக்கார். ஸோ அவருக்கு பார்த்திங்கன்னா அந்த சாப்பிட்றது, தூங்குறது இது எதுவுமே வந்து அவருக்கு வந்து தேவையில்லை. அவரோடது வந்து அந்த சிலையை வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாருன்னா அதை முழுசாக வந்து முடிக்கணும், ஓகேங்களா? இதுதான் வந்து அவருடைய முழு நேரம் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக ஒரு வேலை சரி. ஏன்னா அது பாரம்பரியமாக வந்த வேலை, அதனால. ஸோ அவர் சிலையெல்லாம் வந்து வடிச்சிட்டு கடைசியில் பார்க்கும்போது அந்த சிலை மா எது மாதிரி இருந்தது அப்படின்னா, லார்டு கிருஷ்ணா, அதாவது கையில் புல்லாங்குழல் வச்சுருக்க ஒரு லார்டு கிருஷ்ணாவோட ஸ்டாச்சு மாதிரி தான் வந்து அந்த சிலை இருந்திருக்கு. இதான் செகண்ட் செக்ஷன். கிளாசரி பார்க்கலாம். ஸோ இதில் அந்த பையன் வந்து இங்கேயே தான் இருந்திருப்பான், ஓகேங்களா? கிளாசரி வந்து பார்க்கலாம். கிளாசரி பாருங்கள். சரீன் அப்படின்னா காம், அதாவது அமைதியாக இருக்கிறது, ஓகேங்களா? ஸோ அமைதியாக இருக்காங்க. ஏன்னா அவர் வந்து அமைதியாக வந்து மயம் போன பின்னாடி அந்த சிலையை வந்து செதுக்கிட்டு இருப்பார். ஸோ அடுத்து பிளர்டு அப்படின்னா பிகேம் அன்கிளியர் அப்படின்றது. அதாவது ஒரு சிலை வந்து அந்த செதுக்காம இடத்துல இருக்கும்போது அது ஒரு மாதிரி மங்கலாக இருக்கும்ல, அதுதான். இன்னொன்று அவர் கண்ணுமே வந்து மங்கலாக தான் தெரிய ஆரம்பிச்சிருக்கும், ஏன்னா அவர் சாப்பிடாம தூங்காமல் இருக்கனால. அடுத்து ப்ளஷ் அப்படின்னா என்ன அப்படின்னா ஸோ சைனஸ்ன்னு அப்படியே அர்த்தம். அதாவது வெக்கப்படுறது, கூச்சப்படுறது, தயங்குறது, இது எல்லாமே வந்து இந்த ப்ளஷ்ஷில் வந்துடும், ஓகேங்களா? இப்போ read the sentences and number them in correct order கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஆர்டர் படி சென்டென்ஸ் வந்து ஃபார்ம் பண்ணோம். ஃபஸ்ட்டு வந்து எது வரும்னா the old man worked tirelessly on the sculpture அப்படின்னு வரும். ஸோ ரெண்டாவது சென்டென்ஸ் வந்து he had a strong wish to finish it in time. அதாவது அந்த ஸ்டா அந்த ஸ்டாச்சு வந்து அவர் முடி முடிக்கணும், ஃபினிஷ் பண்ணணுன்றதுல அவர் எய்மாக இருந்தது. Over days he felt very weak. தொடர்ந்து அவர் சாப்பிடாம தூங்காமல் வேலை செஞ்சனால வீக் ஆகிட்டார். He thought he would not to able to finish. ஒரு கட்டத்தில் நம்மளால் இதை ஃபினிஷ் பண்ண முடியாதோ அப்படின்னு வந்து அவர் ஃபீல் பண்ணுறாரு. He wished to have Gopal with him. அவங்க கோபால் யாருன்னா அவங்க பையன், அவங்க பையன் தான் வந்து வந்திருக்காங்க அப்படின்றத திரும்பி பார்ப்பார். அதாவது இவர் மங்கலாக இருக்குது, கண்ணு மங்கலாக இருக்குன்னு ம ஒரு மாதிரியாக இருக்கும்போது திடீர்னு அந்த சிலை தட்டுற சவுண்ட் வந்து கேட்டிருக்கும். ஸோ அது வந்து இவர் என்ன நினைப்பாருன்னா தன்னோட பையன் கோச்சிட்டு போன பையன் கோபால் தான் வந்துட்டான்னு நினைப்பாரு. ஆனால் அங்கே யார் இருப்பான்னா சலீம் தான் வந்து இருப்பான், ஓகேங்களா? ஸோ ஆர்டர் நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த தேர்டு செக்ஷனில் என்னென்னா சலீம் வந்து இந்த இந்த புல்லாங்குழல் இந்த ஸ்டாச்சுவை வந்து அவங்க செதுக்கிறத வந்து அந்த அந்த தாத்தா வந்து பார்த்துருப்பாரு. ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாரு. சந்தோஷத்துலேருந்து அவருக்கு பேச்சே வரல. அவர் என்ன நினைப்பார்னா, தான் பையன் வந்து இந்த வேலையை தொடர்ந்து தனக்கு பின்னாடி வந்து செய்வான் அப்படின்னு வந்து அவர் நினச்சிருப்பாரு. ஆனால் தான் பையன் செய்யாததை ஒரு தத்தெடுக்கப்பட்ட சலீம்ன்ற பையன் வந்து செஞ்சுருக்கான், அதாவது ஒரு யங் ஸ்டோன் கவர் வந்து உருவாயிட்டான் அப்படின்றத வந்து ரொம்ப பெருமையாக நினச்சிருப்பாரு. இதுதான் இந்த ஸ்டோரி. ஓகேங்களா? ஸோ ஆத்தர் யாருன்னா சிக்ருன் ஸ்ரீவஸ்தவ். இந்த Sigrun Srivastav is an Indian author of German origin. She is a multi-faced artist, writer, sculptor and an illustrator. As a writer, she has written over twenty-five books of children of all ages. இவர் டுவெண்ட்டி ஃபைவ் புக்கு வந்து ரைட் பண்ணியிருக்காரு. கிளாசரி பார்க்கலாம். ஸ்டம்பிள்டு அப்படின்னா லாஸ்ட் பேலன்ஸ், அதாவது பேலன்ஸை இழந்து தடுமாறுறது. இம்பாலிஷ்டு அப்படின்னா ஸ்டாப்டு ஃப்ரம் மூவிங், அதாவது ஸ்டாப்டு ஃப்ரம் மூவிங்னால என்ன, அதாவது நகர்றதை தடுக்கிறது. ஓகேங்களா? நகராமல் இருக்கிறது, அசையாமல் இருக்கிறது. டாட்டர்டு ஓவர் அப்படின்னா மூவ்டு அன்ஸ்டெடிலி வே, அதாவது இது இது பாருங்கள், இம்பாலிஷ்டுனா மூவ் பண்ணுறதை தடுக்கிறது, டாட்டர்டு ஓவர்னா அங்கே இங்கேயும் வந்து அலையிறது. ஓகேங்களா? எருமை ஞாபகம் வச்சுக்கோங்க, அன்ஸ்டடி இல்லாமல் அங்கே இங்கேயும் வந்து அலையிறது. ஸ்டார்டல்டு அப்படின்னா சர்ப்ரைஸ்டு, அதாவது திகைப்படைகிறது. ஓகேங்களா? ஸோ அடுத்து read the section three para one and four and answer the following questions கொடுத்துருக்காங்க. நான் ஆன்சர் எழுதியிருக்கேன், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. பேராகிராஃப் ஒன்றில் என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னா, who listen to the chipping sound of the chisel? யார் வந்து பார்த்தாங்க, கவனிச்சாங்க சவுண்டு கேட்குறது யார் அப்படின்னா ஓல்டு மேன் தான். Who was working with the hammer and the chisel? யார் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தா? சலீம். Who was staring? யார் வந்து ரொம்ப ஸ்டாரிங்னா திகைத்து நின்றது யாருன்னா the old man. Who was the young stone carver வந்து Salim. Who what was he working on? அதாவது என்ன வேலை கடைசியில் அது எந்த ஒரு ஸ்டாச்சுவாக வந்து இருந்தது அப்படின்னா எ லார்ட் ஆஃப் கிருஷ்ணா. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து வொக்காபுலரி வந்து பார்க்கலாம். ஸோ இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, arrange the words in alphabetical order, find the meaning of the word from the dictionary and fill in the blanks கொடுத்துருக்காங்க. ஒரு அஞ்சு வேர்டு கொடுத்துருக்காங்க. இந்த வேர்டு வந்து நம்ம அல்ஃபபெட்டிக்கல் படி ஆர்டர் படி எழுதணும். அதாவது ஏ டு இசட் படி வந்து ஆர்டர் படுத்தி எழுதணும். தமிழில் வந்து அகர வரிசைப்படுத்தி எழுதுவோம்ல, அதே மாதிரி தான். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு என்ன வரும்? ஆப்ளிக்யூ வரும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு அல்ஃபபெட்டிக்கல் படி ஏ தான் வந்து ஃபஸ்ட்டு வரும். ஸோ ஆப்ளிக்யூ, ஆப்ளிக்யூனா என்னென்னா டிக்ஷனரி மீனிங் வந்து எழுதியிருக்கேன். ஸோ வந்து இதை வந்து பார்த்துக்கோங்க. ஆர்னமெண்டல் நீடில் ஒர்க்கு. ஓகேங்களா? ஸோ அடுத்தது என்ன வரும்னா சி, பி இல்லை, அதனால் சி பாருங்கள். கேலிகிராஃபி, கேலிகிராஃபி என்ன அப்படின்னா டெக்கரேட்டிவ் ஹேண்ட் ரைட்டிங். ஹேண்ட் ரைட்டிங்கை வந்து ரொம்ப டெக்கரேட்டிவாக வந்து நம்ம பண்ணுறது. அடுத்து இக்குபேனா அப்படின்னா Art of flower arrangement. ஓகேங்களா? ஸோ அடுத்து ஆரிகாமி அப்படின்னா ஆர்ட் ஆஃப் பேப்பர் ஃபோல்டிங். ஓகேங்களா? ஸோ அடுத்து டேப்ஸ்ட்ரை அப்படின்னா is a large piece of heavy cloth using colour colour threads. அதாவது கிளாத்ஸ் நிறையா இருக்கிறதுல நிறைய கலர்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறது. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் ஒரு ஒரு மாடல். இந்த மாதிரி வந்து கொஷின் கேட்டால் எழுத தெரியணும். ஸோ இது வேறு வேர்ட்ஸ் எழுதி கொடுத்தா கண்டிப்பாக எல்லாத்துக்குமே எழுத தெரியுமா அப்படின்றது தெரில. புக்கில் இருக்க வேர்ட்ஸ் மட்டுமாவது பார்த்துக்குங்க. ஓகேங்களா? அடுத்து match the tools with art forms கொடுத்துருக்காங்க. அதாவது எந்தெந்த டூல்ஸை எந்தெந்த வேலையில் வந்து யூஸ் பண்ணுவாங்க அப்படின்றத காலம் ஏ காலம் பி வந்து மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. ஹம்மர் அண்ட் சீசல் வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா ஸ்கல்ப்சர், அதாவது சிற்பக்கலையில் வந்து யூஸ் பண்ணுவாங்க அந்த செதுக்கிறதுக்கு. அதாவது சுத்தி மற்றும் உளி தாங்க இது. சுத்தியல் மற்றும் உளி தான் வந்து ஹம்மர் அண்ட் சீசல்னு சொல்லுவாங்க. ஸோ அடுத்தது பெயிண்ட் ப்ரஷ் அண்டு பேலட், இது எதில் யூஸ் பண்ணுவாங்கன்னா பெயிண்டிங்கில் யூஸ் பண்ணுவாங்க. மவுல்ஸ் அண்ட் ரோல் பின் வந்து பாட்டரியில் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி சிசர்ஸ் அண்ட் பேப்பர்ஸ் பார்த்தீங்கன்னா கொலாஜில் யூஸ் பண்ணுவாங்க. நீடில் த்ரெட்டு வந்து எம்ப்ராய்டரியில் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது language check point. Do you see the red colour outside அப்படின்றது சொல்லக்கூடாது. சி எப்போ வரும்னா சம்திங், சார் இதெல்லாமே கரெக்டாக நினைக்கிறேன். Something that you do naturally without thinking. நம்ம ஆல்ரெடி நம்ம திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கதை பேசுகிறப்ப சி அப்படின்னு வந்து சொல்லலாம். Look at the blue bird in the tree. Look எங்கே வரும்னா make an effort to see something. நம்ம பார்த்ததை எஃபர்ட் படுத்தி சொல்கிறதுல வரும். I don't have time to watch T V now. Watch எங்கன்னா something you look at the look for a period of time. அதாவது ஏதோ ஒரு டயத்தில் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம், அந்த இடத்துல வந்து வாட்ச் அப்படின்றது வரும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து listen to the teacher reading the passage, read the questions given below. Listen, இது வந்து என்னென்னா பேராகிராஃப் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நம்பர் மென்ஷன் பண்ணலையா? ஸோ இந்த பேராகிராஃப் வந்து கொடுத்துருப்பாங்க லாஸ்ட்டில், புக்கு லாஸ்ட்டில் இருக்கும் அது. ஸோ அதை ரீட் பண்ணி இந்த கொஷினுக்குலாம் ஆன்சர் வந்து நம்ம கரெக்ட் பண்ணணும். நான் ஆன்சர் குறிச்சிருக்கேன், என்னன்னு வந்து தெரிஞ்சுக்கோங்க. Madhubani paintings are from dash state. எந்த ஸ்டேட்டில் இருக்கு அப்படின்னா பீகாரில். Madhubani paintings were originally done on, எதை பற்றி எங்கே வந்து வரைகிறதுனா வால்ஸில். This painting has international ரெகாக்னேஷன்னா S, இது இன்டர்நேஷ்னல் ரெகாக்னேஷன் தான். Delhi Haat is a dash. இது வந்து ஒரு craft bazaar, art and craft பஸாராக இருக்கிற ஒரு இடம் தான் டில்லி ஹாட்டு. இந்த பேராகிராஃபில் இருக்கும். Madhubani painting can also be dash. Answer career.
ஸோ அடுத்தது வந்து பிக்டோகிராமர். பிக்டோகிராமரில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் வாய்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பாசிவ் வாய்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஆக்டிவ் வாய்ஸ் பாசிவ் வாய்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆக்டிவ் வாய்ஸ்னால் நம்மளுக்கு தெரியும், ஃபஸ்ட்டு வந்து சப்ஜெக்ட் வந்துடும், ரெண்டாவது வந்து வெர்பு வந்துடும், மூணாவது வந்து ஆப்ஜெக்ட் வந்துடும். இது வந்துச்சுன்னா இது வந்து ஆக்டிவ் வாய்ஸ். ஓகேங்களா? ஸோ இது வந்து பாசிவ் வாய்ஸ் எப்படி இருக்குன்னா ஃபஸ்ட்டே வந்து ஆப்ஜெக்ட் வந்துடும், அதுக்கப்புறம் பி வெர்பு வரும், அடுத்து என்ன வரும்னா பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வெர்பு வரும், லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா பை வரும், லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் வந்துடும். இது வந்து பாசிவ் வாய்ஸ். அதாவது பாசிவ் வாய்ஸை ஈஸியாக எப்படி ஐடென்டிஃபை பண்ணலாம்னா பை வரும். அதாவது தமிழில் வந்து ஆக்டிவ் வாய்ஸ் அப்படின்னா செய்வினை. ஓகேங்களா? பாசிவ் வாய்ஸ்னால் செயற்பாட்டு வினை. ஓகேங்களா? ஸோ இப்போ செயற்பாட்டு வினை எப்படி கண்டுபிடிப்போம்னா லாஸ்ட்டில் வந்து பட்டது அப்படின்னு முடிஞ்சாலே நம்ம என்ன சொல்லுவோம், செயற்பாட்டு வினை அப்படின்னு சொல்லுவோம். அதே தான் இங்கிலீஷில் பையின்னு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் பாசிவ் வாய்ஸ் வந்து போட்டுருங்க, யோசிக்காதீங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ அதே மாதிரி பாருங்கள், ஆக்டிவ் வாய்ஸ் எக்ஸாம்பிள் பாருங்கள். My mom அப்படின்றது சப்ஜெக்ட்டு, ஹேஸ் மேட் அப்படின்றது வெர்பு, கேக் அப்படின்றது வந்து ஆப்ஜெக்ட். ஓகேங்களா? ஸோ இது அப்படியே எப்படி மாறுதுன்னா இந்த ஆப்ஜெக்ட் வந்து ஃபஸ்ட்டு வந்துடுதா, ஏ கேக் அப்படின்றது, ஹேஸ் பீன் அப்படின்றது பி வெர்பு. ஓகேங்களா? So made by my mom அப்படின்றது வந்து என்னென்னா சப்ஜெக்ட். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மாறி வருது. The cat is chasing the rat. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு நவுன் வந்திருக்கு. ஸோ இது வந்து ஆக்டிவ் வாய்ஸில் வரும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா the rat is being chased by the cat. So ஃபஸ்ட்டும் லாஸ்ட்டும் நவுன் வந்துடுது, பி வெர்பு வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வெர்பு வந்துடுது. ஸோ இந்த மாதிரி வந்தோன்னா ஆக்டிவ் பாசிவ் வாய்ஸ் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு பையன் முடிஞ்சது அப்படின்னா அது பாசிவ் வாய்ஸில் போட்டுருங்க. அதே மாதிரி நீங்கள் வெர்பு பாருங்கள், பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வெர்பாகவும் வந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்கள், இங்கே இது கொடுத்துருக்காங்க, note to the teacher. In the active voice the subject performs the action, in the passive the subject receives the action. அதே தான். ஸோ ஒரு செயல் வந்து செய்கிறாங்க அப்படின்றது வந்து செய்வினை, செய்வினை அப்படின்னா ஆக்டிவ் வாய்ஸ். செயற்பாட்டு வினை அப்படின்னா பாசிவ் வாய்ஸ். செயற்பாட்டு வினை லாஸ்ட்டில் வந்து பட்டது அப்படின்னு முடியும். இங்கிலீஷில் வந்து பை அப்படின்னு நம்ம ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டு ஆன்சர் வந்து போட்டுடலாம். ஓகேங்களா? Use grammar. Construct meaningful sentences from the table given below. So இது வந்து ஒரு ஆறு வேர்டு கொடுத்துருக்காங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு காலமாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு இருக்க வேர்டோட செகண்ட் வேர்டை தேர்டு வேர்டை சேர்த்து நம்ம வந்து ஃபார்ம் பண்ணணும். இப்போ ஃபஸ்ட்டு என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைலன்ஸ் should be Maintained in libraries, hospitals etcetera. Silence வந்து லைப்ரரியிலையும் ஹாஸ்பிட்டல்லையும் நம்ம மெயின்டைன் பண்ணணும். அப்போ அது பாசிவ் பாசிட்டிவாக தானே வருது, அப்போ should be அப்படின்னு நம்ம போட்டுக்கலாம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா கார்ஸ் should not be, ரெண்டு இங்கே வருது. Cars should not be parked in no parking area. No parking ஏரியாவில் கார்ஸை வந்து என்ன பண்ணக்கூடாது, பார்க் பண்ணக்கூடாது. அப்போ இது should not be அப்படின்னு வரும். அடுத்து கிளீனினஸ், கிளீனினஸ் இது வந்து எதை வரும்னா தேர்டு வரும். ஓகேங்களா? So cleanliness should be practice at homes as well as in public places. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா cellphone, cellphone should not be used in petrol bunks. Junk food should not be என்ன வரும், bad for health. Sweets should not be avoid as they cause cavities and toothache. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வருது. இங்கே பாருங்கள், read the news report given below and underline the passive form of verbs. Passive form of verbs வந்து அண்டர்லைன் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். ஸோ பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வெர்பு வந்தாலே அதுக்கு முன்னாடி பி வெர்பு என்ன வருதோ அதை சேர்த்து நம்ம பாசிவ் வாய்ஸாக போட்டுடலாம். அப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வாஸ் ராபர்டு வருதா, வேர் ஆஸ்க்டு வருது, was made, was stolen, was injured, would be found. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்து என்னவா வருதுன்னா பாசிவ் ஃபார்ம். அடுத்தது பாசிவ் ஃபார்ம் தான் பண்ண சொல்லியிருக்காங்க. கீழே வந்து ஒரு பேராகிராஃப் கொடுத்து கீழே கொஸ்டின் கேட்டிருக்காங்க, ஆன்சர் பண்ணணும். பேப்பர் ப்ரொடியூஸ்டு, ஓகேங்களா, வாஸ் ப்ரொடியூஸ்டுன்னு கூட போட்டுக்கலாம். அதே மாதிரி வேர் மிக்ஸ்டுன்னு போட்டுக்கலாம். லேட்டர் it was போட்டுக்கலாம். It was dried to make paper. This method was invented in second B C E in China. Papyrus plant were used, use இருக்குது, யூஸ்டு போட்டுக்கலாம். By Egyptians to make paper. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வெர்பு வந்து முன்னாடி வந்து பி வெர்பு வந்ததுன்னா அது பாசிவ் வாய்ஸாக போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஐடென்டி பண்ண சொன்னாங்கன்னா இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. சென்டென்ஸ் கொடுத்தாங்கன்னா பை வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன அந்த பாசிவ் ஃபார்ம் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ என்னென்ன ஃபஸ்ட்டு பாருங்கள், dash with seventy fifty M L of water. அப்போ என்ன வரும்னா மிக்சடு வரும். ஓகேங்களா? மிக்சடு. ஸோ அடுத்து த மிக்சர்ஸ் இது என்ன வரும் அப்படின்னா புவர்டு இங்கே இருக்குது பாருங்கள், இதுதான். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து இங்கே பாருங்கள், பிரிங்குடு வரும், ஸ்டிர்டு வரும், டிரான்ஸ்ஃபர்டு வரும், கிரானிஸ்டு வரும். இதுதான் இங்கே வந்து நம்ம போடுவோம். ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து முடிஞ்சிருச்சு, லெசன் வந்து முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஸோ லெசன் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அதுக்கடுத்து வந்து போயம் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ போயத்தில் வேண்டரிங் சிங்கர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது பாட்டு பாடும் கலைஞர்கள் பற்றி கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். சர நான் போயத்தோட ஆத்தர் யார், போயட் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Sarojini Naidu. Sarojini Naidu was a famous Indian poet and a major freedom fighter. She was given a sobriquet Bharat Kokila, the இவர் the Nightingale of India அப்படின்ற பேர் யாருக்கு வந்து இருக்குது அப்படின்னா சரோஜினி நாயுடுக்கு. On account of her beautiful poems and songs வந்து இவர் பாடியிருக்காங்க. ஓகேங்களா? கிளாசரி பார்க்கலாம். லியூட் அப்படின்னா a kind of stringed musical instruments. அதாவது இங்கே வந்து எதை சொல்லுவாங்கன்னா வீணையை வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? வீணை. அடுத்து ரோம் அப்படின்னா வேண்டர் ட்ராவல், அதாவது சுற்றுறது. கிண்ட்ரட் அப்படின்னா ரிலேஷன்ஸ், அதாவது உறவினர்கள். லேஸ் அப்படின்னா சாங்ஸு, ஸ்டோரிஸு. டேரினா வெயிட்டு, டிலே. ஃபேட் அப்படின்னா டெஸ்டினி, லக்கு, அதாவது விதி அப்படின்னு சொல்லுவோம்ல, ஃபேட் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான். ஓகேங்களா? ஸோ அடுத்தது ரைமிங் வேர்டு வந்து ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸ்டான்ஸால் ஃபஸ்ட்டு ஸ்டான்ஸால் ஃபீட்டு, ஸ்ட்ரீட்டு வரும். செகண்டில் ஷெட்டு, டெட்டு, கிங்ஸு, திங்ஸு வரும். ரோமு, ஹோமு வரும். தெரியல, டிஃப்ரெண்ட் ஸ்பெல்லிங் வரும், சவுண்டு ஒரே மாதிரி வரும். அதான் rhyming word. So, go, wait, fate, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரைமிங் வேர்டு. அதை எடுத்து இங்கே எழுத சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? இந்த போயத்தில் பொறுத்தளவுக்கு லேஸ் அப்படின்றது எதை வந்து மீன் பண்ணுது அப்படின்னா ஸ்டோரிங் பார்த்தீங்கன்னா சப்ளிமெண்ட்ரி நயா the home of Chitrakar supplementary. So இந்த வந்து சேலையில் வந்து இந்த டான்ஸிங் பண்ணுற மாதிரி பிக்சர்ஸ் வந்து வரைகிறது. ஸோ இந்த மாதிரி தான் வந்து இந்த ஸ்டோரியில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்களுடைய அதாவது படச்சித்ரா, ஸோ இவங்களுடைய கலைகள் பற்றின விஷயத்தை தான் இந்த ஸ்டோரியில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து பார்க்கலாம். அதாவது இந்த துணியில் கிளாத்தில் வந்து இந்த படம் வரைஞ்சி ஸோ அதில் வந்து இயற்கையான கலர்களில் வந்து பெயிண்டிங் பண்ணி அது மூலம் ஸ்டோரி சொல்கிறது, டான்ஸ் ஆடுறது, இதான் இவங்களுடைய தொழிலாக வந்து இருக்குது. ஸோ அதை பற்றி தான் சொல்கிறாங்க. இந்த இது பார்த்திங்கன்னா இந்த படச்சித்ரா இந்த கலை வந்து அழிஞ்சிரும் அப்படின்றனால ஒவ்வொரு வருஷமே பார்த்திங்கன்னா நவம்பர் மாதம் வந்து இந்த பாட்மாயா அப்படின்ற ஒரு இடத்துல மூணு நாள் வந்து செலப்ரேஷன் பண்ணுறாங்க. இது ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து இந்த செலப்ரேஷன் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க நவம்பரில். ஸோ இங்கே என்ன நடக்கும்னா இந்த மாதிரி கலைகள் சம்மந்தமான நிறையா பொருட்களை கொண்டு வந்து இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இதுதான். ஸோ இந்த இதை வந்து ஞாபகமாக வச்சுக்கணும், மறையக்கூடாது அப்படின்றதுனால ஒரே இடத்துல வந்து ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி செலிப்ரேஷன் பண்ணுறாங்க. அதை பற்றி தான் இந்த கதையில் வந்து சொல்லியிருக்காங்க. புக் பேக் வந்து பார்க்கலாம். Naya is a quaint little village in West Bengal's Midnapore district. However, it is not an ordinary village. Around வந்து எர டூ ஃபிஃப்டி பட்டுவாசார் சித்ரகாஸ். அதாவது சித்திரகாஸ்னா திரை ஓவியங்களை வரைகிறவங்க. ஓகேங்களா? ஸோ பட்டுவாசுன்னு சொல்லுவாங்க அவங்கள, சித்திரகாசுன்னு சொல்லுவாங்க. Artist live the their folk artist are painters, lyric singers and performers are all rolled into one. The they practice an ancient folk art called Patachitra. இந்த ஃபோல்க் ஆர்ட் வந்து எப்படி வந்து அழைக்கப்படுதுன்னா படச்சித்ரா அப்படின்னு வந்து அழைக்கப்படுறது. அதாவது டான்ஸ் ஆடுற மாதிரி வந்து போட்டிருக்காங்கல்ல, அதுதான். ஓகேங்களா? Patachitra. This is a type of storytelling using painted scrolls. The scrolls had stories painted on them and artists sang the story as they unrolled the scroll. The art has been practiced since uh, thirtieth century அப்படின்னு வந்து போட்டிருக்காங்க. ஸோ இந்த அந்த திரை ஓவியங்கள், அதாவது அந்த அந்த ஓவியங்களை வச்சு கதை சொல்கிறது, டான்ஸ் ஆடுறது, ஏதாவது க்ரியேட் பண்ணுறது, சோசியல் மெசேஜ் மெசேஜஸ் வந்து சொல்கிறது, இது எல்லாமே வந்து இந்த பட்டுவாஸ் வந்து பண்ணியிருக்காங்க. பட்டுவாஸ் ஆர் சித்திரகாஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ஸ்டோரி. ஸோ அப்போ வந்து ஃப்ரேசஸ் பார்க்கலாம். The traditional folk art of West Bengal வந்து Patachitra. Annual festival to celebrate the success of local artist எங்கன்னா பட்மாயா அப்படின்ற இடத்துல நவம்பர் மாதம் வந்து செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. The other name of story டெல்லர்ஸோட Patuas or Chitrakars. Conservation of trees, female infantic infanticide etcetera social messages. இவங்க எதை எதை பற்றி சொல்கிறாங்கன்னா ட்ரீஸ் பற்றி சொல்கிறாங்க, பெண்கள் விழிப்புணர்வு பற்றி பேசுகிறாங்க, அதே மாதிரி சோசியல் மெசேஜஸ் பற்றி சொல்கிறாங்க. இந்த ஸ்டோரி டெல்லர்ஸ்க்கு வந்து இன்னொரு பெயர் வந்து ஸோ பட்டுவாஸ், அதாவது கதை சொல்கிறது, ஒரு படத்தை பார்த்து கதை சொல்கிறது தான் பட்டுவாஸ் ஆர் சித்ரகாஸ். இது வந்து அந்த ட்ரெஸ்ஸில் தான் இருக்கும், துணிகளில் படம் வரைஞ்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ கலர்ஸ் வந்து இயற்கையான கலர்ஸ் தான் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க.
ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ரீஅரேஞ்ச் த சென்டென்சஸ். இதில் ஃபஸ்ட்டு எது வருதுன்னா இந்த தான், A patta is created by painting on canvas. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா jute fibre canvas was used in olden days. Jute fibres வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. It is a made by stitching multiple sheets of poster paper together. Paint plant based colours, the lamp the lamp black are mixed in coconut shells. எப்படி கலர்ஸ் யூஸ் பண்ணாங்கன்றது. The shape of the wood apple trees act as a glue. அடுத்து ஆறாவது பார்த்தீங்கன்னா a thin cotton cloth is glued to the back of the painting for long time வந்து இருக்கிறதுக்கு இந்த கிளாத் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க பசை தடவி. ஸோ அடுத்து ஏழாவது பார்த்தீங்கன்னா the completed scrolls are dried in the sun. சன்னில் வச்சு காய வச்சுருக்காங்க. லாஸ்ட்டில் finally they are stored in rolled up bundle. So bundle பண்டிலாக role பண்ணி அதை வந்து சேவ் பண்ணி வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ இதை எங்கே வந்து ஏதாவது மார்க்கெட்டில் வந்து காமிப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த இடம் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம்ல பட்மாயா அப்படின்ற இடத்துல தான் வந்து அந்த ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி வச்சு அவங்கவுங்க செஞ்சதை வந்து அங்கே வந்து வச்சு எல்லாத்துக்குமே பார்வையில் வந்து காமிப்பாங்க அப்படின்றது தான். ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்கள், A group of name and write them in the blanks வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், குச்சிப்புடி, பங்காரா, தாண்டியா அப்படின்றது பெர்ஃபார்மிங் ஆர்ட்டில் வந்து வந்துடும். ஓகேங்களா? பெர்ஃபார்மிங் ஆர்ட்டில் வந்து வந்துடும். ப்ரோஸ், பொயட்ரி, ட்ராமா, நாவல் எல்லாமே வந்து லிட்ரரி ஆர்ட்டில் வந்துடும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஃபோட்டோகிராஃபி, ஃபில்ம் மேக்கிங், ஸ்கல்ப்சர் எல்லாமே பார்த்திங்கன்னா எந்த ஆர்ட்டில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஷுவல் ஆர்ட்டில் வந்து வந்துடும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து கராத்தே, குங்ஃபூ, கோஃப்ரியா அப்படின்றது மேட்டியல் ஆர்ட்டில் வந்துடும். வீவிங், எம்ப்ராய்டரி, கார்ட் டிசைனிங் எல்லாமே வந்து டெக்ஸ்டைல் ஆர்ட்டில் வந்துடும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செவன்த்து ஸ்டாண்டர்டில் செகண்ட் யூனிட்டில் இருக்க செகண்ட் லெசன் தான் வந்து பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ செகண்ட் டேர்மில் இருக்க செகண்ட் லெசன் தான் வந்து இன்றைக்கி நம்ம பார்த்தோம். இதோட செவன்த்து செகண்ட் டேர்ம் வந்து கம்ப்ளீட் ஆகுது. Already sixth first second third மூணு டேர்மே வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. செவன்த்தில் ஃபஸ்ட்டு செகண்ட் டேர்ம் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ முன்னாடி கொடுத்துருக்க வீடியோஸ்க்குரிய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க வந்து செக் பண்ணிக்கோங்க. அடுத்து செவன்த்தில் தேர்டு டேர்ம் வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.